கொடுவா மீனுங்க. இந்த மீனை வந்துட்டு நம்ம குழம்பு அப்படியே கிரேவியாக வைக்க போகிறோம். கிரேவியாகவும் குழம்பாகவும் எப்படி வேணாலும் அதை வைக்க போகிறோம். இப்போ இதை நம்ம குழம்பு வைக்கலாம். இந்த மீன் குழம்பு நம்ம செய்ய போகிறோம். அதில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய் தான். நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ இது நல்லா சூடாகிட்டு வரட்டும் எண்ணெய். கொஞ்சமாக கடுகு, இந்த கடுகு நல்லா வெடித்து வருது. இந்த வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுக்கலாம். பாருங்கள், பூண்டு இஞ்சியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பொடி பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இதை நல்லா வதக்கி கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தக்காளியை போடலாம். மீடியம் சைஸு 2 தக்காளி அதையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க தக்காளி. அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இது கூட வந்து உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். தக்காளி பாருங்கள், நல்லா உடஞ்சி வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கூழ் மாதிரி இருக்கணும், தக்காளியே தெரியக்கூடாதுங்க. பார்த்தீங்களா, தக்காளியே தெரியுதா? அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் குழம்புக்கு உண்டான டேஸ்ட்டே கிடைக்கும். இப்போ நம்ம இதில் வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குடம்புளி போடலை, புளி கரைசல் தான் ஊற்றுறேன். இதில் நம்ம தேவையாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. அந்த புளி வெந்த பிறகு நம்ம தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். இந்த புளியோட அந்த அந்த ரேர் ஸ்மெல்லு அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகணும். அதெல்லாம் போன பிறகு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த புளியெல்லாம் நல்லா அந்த புளி ரா ஸ்மெல்லு அந்த இதெல்லாம் போய் நல்லா சுக்காவாகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம மீனை போடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், கொடுவா மீன் இது. இது ரொம்ப விலை ஜாஸ்திங்க இந்த கொடுவா மீன். இது கிலோவே வந்துட்டு 900 ரூபாய் அப்படி விற்குங்க இந்த மீன். ரொம்ப விலை ஜாஸ்தியான மீன், கடல் மீன் இது, கொடுவா மீன். இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல சென்னையில். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும் இந்த மீன். சீக்கிரத்தில் வெந்து வர மீன். இது வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை தான் நம்ம வந்து இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மீனை நம்ம இதில் தூக்கி போட்டுடலாம்.
நல்லா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் என்னோடய மீன் குழம்பு. ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்காது. அது அசையும் போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா அருமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப அதனால தான் அதோட விலை அவ்வளோ விலை. டேஸ்ட்டான மீன் இது. இப்போ இது நல்லா வந்துட்டு கொதிக்கட்டங்க. இந்த மீன் சீக்கிரத்தில் வெந்து வர மீன், ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம வந்து புளி ஊற்றும் போது நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றும் போது நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். இப்போ இது ஒரு ஜஸ்ட்டு ஒரு 5, 6, 7 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிடலாம். மீன் குழம்பு அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிண்டக்கூடாது, அப்படியே சும்மா அப்படியே கிண்டி இப்படி விட்டால் போதும். ஏன்னா உடஞ்சிரும் மீன். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த சாப்பாடு வேலைக்கு இடையில இந்த செவுரு கட்டுறோம். இந்த செவுரு பாருங்கள் எப்படி கட்டுறோன்னு. காம்பவுண்டு தான், செவுரு காம்பவுண்டு செவுரு தான் கட்டுறோம். பாருங்கள் அது எப்படி கட்டுறோன்றது. இந்த வேலை தான் நடக்குது நம்ம வீட்டில், காம்பவுண்டு வேலை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கேருந்து அங்கே வரைக்கும் அப்படியே இதுவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், ரொம்ப வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. இந்த சாப்பாடு குழம்பு வைக்கிற வேலையிலையும் இங்கே பார்த்துட்டுருக்கேன். அவர் நல்லா படுத்து தூங்குறாரு, அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த மரத்தை சாய்ச்சிட்டோம், இந்த கொய்யா மரத்தை சாய்ச்சிட்டோம். கொய்யா மரம் நான் தான் கட் பண்ணி விட்டேன். என்ன பார்த்தீங்களா அந்த அந்த கல் வைக்கிற இடத்துல அந்த சாஞ்சி கிடந்தது அந்த மரம், அதை தான் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் துளுத்து வரும் பாருங்கள், அந்த துளுத்து வருது பார்த்தீங்களா? அதனால் வேரோட பிடுங்கல, துளுத்து வரும். அந்த சைடு மட்டும் தான் கட் பண்ணி அப்படியே விட்டுட்டோம். நான் தான் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் இடத்துல செவுரு வரும், அதனால தான் கட் பண்ணி விட்டேன். அதை அப்படியே அப்படியே அந்த பக்கம் திருப்பியாச்சு. இதுதான் பெரிய கொய்யா மரம். திஷ்டி வேறங்க அந்த கொய்யா மரத்தில், பயங்கர திஷ்டி. திஷ்டினால தான் அந்த கருப்பு கருப்பாக அந்த கொய்யா வந்து இடத்துல எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது. ஓகேவா? இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் இங்கே ஒரு ரப்பீஸ் எல்லாம் கொட்டி இந்த மேடு ஏற்றணுங்க. இந்த மேடு ஏற்றணும். இந்த மேடு ஏற்றி நல்லா தரை போடணும். இது வரைக்கும் அந்த அந்த மேடு எப்படி பார்த்தீங்கன்னா, இது கல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கல் ஹைட்டு வரும் மேடு. அவ்வளோ அளவுக்கு ரப்பீஸ் கொட்டணும். அப்போ தான் தண்ணி வீட்டுக்குள்ளே வராது. இல்லைன்னா தண்ணி வீட்டுக்குள்ளே வரும்.
பார்த்தீங்களா? பார்த்துட்டா அந்த மரத்தோட காய் தான் அதெல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இது பாருங்க, சொத்தை பார்த்தீங்களா? சொத்தை காய் சரியாக வரலங்க. காய் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து காய் வந்து இந்த மாதிரி அடிப்படுது. அது மருந்து அடிக்கணும்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. சரி, அதை கட் பண்ணி விட்டோம்னா இன்னும் புதுசாக நல்லா காய் வரல அப்படின்ட்டு கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதுதான் எங்களுக்கு அது நிறைய இருந்தது. நான் இவ்வளோ தான் பறுக்கி எடுத்து வச்சேன். இது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? காய் இருக்குது பார்த்தீங்களா? ஆ, சரி, இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணுறேன். இந்த இடம்லாம் கொஞ்சம் தொடச்சிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் இந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு இந்த இடம்லாம் தொடச்சிட்டேன். அதுக்கு ஒரு ஷீட்டு போட்டுட்டேன். இப்போ இந்த இடம் மட்டும்தான் கண்ணாடியெல்லாம் தொடச்சி இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுகிட்டு க்ளீன் பண்ணி வைக்கணும். அருமையாக இருக்கும். கொடுவா மீன் நல்லா சாஃப்டான மீனுங்க. பாருங்க, நல்லா சாஃப்டான மீன், ரொம்ப முள் இருக்காது, நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ ரெசிபி சந்திக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் வந்து விடைபெறுகிறேன். ராதிகா மனோஜ்.